வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை வீரத்திருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். மணிப்புரி அப்படின்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டோட மன்னன் பேர் ராஜேந்திர பூபதி. அவனுக்கு ஒரு ராணி இருந்தா. அவனுக்கு ஒரு மகன் பிறந்திருந்தான். திடீர்னு எதிரி நாடு மணிப்புரிய தாக்கி அவங்கள வென்றுடுறாங்க. அந்த போர்ல தோத்து போனதுனால மன்னனும் அவனுக்கு நம்பிக்கைக்கு உரிய ஆளான நாகேந்திரவர்மன், சுருக்கமா இவனை நாகா நாகு அப்படின்னு கூப்பிடுவாங்க, ரெண்டு பேரும் அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடி வர்றாங்க. அந்த நாட்டோட ராணி சுரங்கப்பாதை மூலமா காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு முருகன் கோவிலுக்கு தன்னோட பையனோட வர்றாங்க. அதே சமயம் தப்பிச்சு வந்த ராஜாவும் நாகாவும் அந்த கோயிலுக்கு வந்துடுறாங்க. ராணியையும் குழந்தையையும் பார்த்துட்டு ராஜா நடந்ததெல்லாத்தையும் சொல்றாரு. அவரை பிணமாவோ உயிரோடையோ பிடிக்கிறவங்களுக்கு பதவியும் பணமும் தர்றதா அந்த புதுநாட்டு மன்னர் அறிவிச்சிருக்கிறதையும் சொல்றாரு. இதை கேட்டதும் நாகாவுக்கு மனசுல ஒரு குழப்பம் வருது. இதை கேட்டதும் ராணி பயப்படுறாங்க. அதுக்கு ராஜா, பயப்படாத, நான் கண்டிப்பா உயிரோட இருப்பேன், நம்மளோட மகனை வளர்த்து அவனை வீரனாக்கி இந்த நாட்டுக்கே நான் மன்னனாக்குவேன் அப்படின்னு சபதம் செய்யறாரு. அந்த சபதத்தை உறுதிப்படுத்துற மாதிரி முருகன் முன்னாடி தன்னோட முத்திரை மோதிரத்துல இருக்கிற வேலை வச்சு தன்னோட குழந்தையோட மார்பிள சின்னமா பொறிக்கிறார். அந்த சமயத்துல எதிரி நாட்டு மன்னனும் அவங்களோட ஆட்களும் இவங்களை துரத்திட்டு வர்றாங்க. மூணு பேரும் அங்க இருந்து தப்பிச்சு போடுறாங்க. முதல்ல ராணி குழந்தையோட போறாங்க. பின்னாடி ராஜாவும் நாகாவும் போறாங்க. ஒரு கட்டத்துல பதவி பணம் மேல இருந்த ஆசை நாகாவை வென்றுடுது. தன்னோட கையில இருந்த குத்துவாளை வச்சு மன்னனை குத்திடுறான். ஆனா ரெண்டாவது குத்துறதுக்கு முன்னாடி ராஜா அவனோட கழுத்தை புடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ராணி இடையில வந்து போராடுறாங்க. ஆனா ராஜா அவங்கள்ட்ட குழந்தையோட நீ தப்பிச்சு போ அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அவரை விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு ராணி சொன்னாலும் குழந்தை மேலையும் தான் மேலையும் சத்தியம்னு சொன்னதும் வேற வழி இல்லாம ராணி குழந்தைய தூக்கிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்திலே ராஜா இறந்துடுறார். அந்த சமயத்துல புது மன்னர் அவங்களோட ஆட்களோட அங்க வர்றாங்க. அந்த மன்னர் கிட்ட நாகா, நான் தான் இந்த மன்னரை கொன்னுட்டேன், இனிமே நான் உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் புது ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம். புது ராஜா, நான் அறிவிச்ச மாதிரியே உனக்கு பதவியும் பொண்ணும் தர்றேன், நாளைக்கே நீ அரசவைக்கு வா அப்படின்னு சொல்றாரு. தப்பிச்சு போன ராணி ஒரு ஆற்று பக்கத்துக்கு போறாங்க. அங்க ஒரு பரிசல் இருக்குது. அந்த பரிசல்ல தன்னோட குழந்தைய வச்சுட்டு அந்த பரிசல் கட்டி இருந்த கயிறை அவுக்குறாங்க. ஆனா திடீர்னு அவங்களுக்கு தலை சுத்தி அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. பரிசல் அவுந்ததுனால அந்த ஆற்றோட அந்த பரிசல் போக ஆரம்பிச்சிடுது. குழந்தையும் அந்த பரிசலோட சேர்த்து போயிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சு பாக்குறாங்க ராணி. பரிசலும் இல்ல, குழந்தையும் இல்ல. அந்த ஆத்துக்குள்ள இறங்கி தேடிக்கிட்டே போறாங்க. அந்த சமயத்துல நாகா ராணியை தேடி அந்த ஆற்றங்கரை பக்கத்துல வர்றான். அங்க காலடி தடத்தை பாக்குறான். அந்த காலடி தடம் ஆற்றோட முடிஞ்சிருது. அதுக்கு மேல பாத தடம் இல்லாததுனால அந்த ஆற்றுல விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு அவனே முடிவு கட்டி ரொம்ப சந்தோஷமா போயிடுறான். இப்படியே வருஷங்கள் ஓடுது. ஒரு நாள் ஒரு மலை உச்சியில ஒரு குதிரை மேல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு ஒரு வீரன். இவர் தாங்க நம்ம ஹீரோ.
பழம் சாப்பிட்டுக்கிட்டே கீழே நடக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கீழே பார்த்தா ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் குதிரையில முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி நிறைய பேர் அவங்கள துரத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு குதிரையில ரெண்டு பேர் போறதை பார்த்து நம்ம ஹீரோவுக்கு பயங்கர குஷி ஆயிடுது. ஏதோ மேட்ச் பாக்குற மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல அந்த ரெண்டு பேரும் பின்னாடி துரத்திக்கிட்டு வர்றவங்களை முந்திக்கிட்டு தப்பிக்க போற நேரத்துல முன்னாடி ஒரு ஆட்டுக்கூட்டம் வந்துடுது. அந்த ஆட்டுக்கூட்டத்தை பார்த்ததும் குதிரை கணச்சிக்கிட்டே திமிருது. அதுல பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த ஆண் கீழே விழுந்துடுறாரு. உடனே அந்த குதிரையில உட்கார்ந்துகிட்டு இருந்த பொண்ணு மாமான்னு சொல்லிட்டு அவளும் கீழே இறங்க ட்ரை பண்றா. ஆனா கீழே விழுந்த அவர் வந்து அவளை நிறுத்த சொல்லிட்டு, இல்ல சித்ரா நீ போயிடு, இனிமே ரெண்டு பேரும் ஒரே குதிரையில போக முடியாது, நம்மளோட விரோதிய நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம நம்ம லட்சியம் நிறைவேறணும்னா நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் உயிரோட இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை தட்டி விடுறாரு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே அந்த குதிரையில ஏறி போயிடுறா. பொண்ணு போனதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இவர் வந்து எதிர வர்ற எதிரிகளை எதிர்க்கிறாரு. அவருக்கும் அந்த காவல் வீரர்களுக்கும் பயங்கரமா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அங்க வெளியே இருந்து அடி குத்து அப்படின்னு என்னமோ சேர் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. எல்லாரோடையும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு அந்த வீரர். ஒருத்தரா இருந்து பல பேரோட சண்டை போடுறாரு. அப்ப அங்க இருந்த வீரர்கள்ல ஒருத்தன் சூழ்ச்சியா அவரை பிடிக்கிறதுக்காக ஒரு கயிறை டிராப் மாதிரி வச்சு தரையில கீழே வைக்கிறான். அவர் கால் அதுக்குள்ள வந்ததும் இழுத்து பிடிச்சதும் அவரை பிடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கீழே போட்டு அவர் கால் உள்ள வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்ததும் நம்ம ஹீரோவுக்கு பயங்கர அதிர்ச்சி. சண்டையோட மும்முரத்துல அவர் அந்த கயிறு இருக்கிறத பார்க்காம அதுக்குள்ள வந்துடுறாரு. அந்த வீரனும் அந்த கயிறு பிடிச்சு இழுத்ததும் அவர் கீழே விழுந்துடுறாரு. உடனே ஹீரோவுக்கு பயங்கர கோவம், இது அநியாயம், இப்ப நான் இதுல தலையிட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மலையில இருந்து சவுக்க சுத்திக்கிட்டே கீழே இறங்குறாரு. கீழே விழுந்தாலும் விடாம சண்டை போடுறார் அந்த வீரர். அந்த சமயத்துல நம்ம ஹீரோ வந்துட்டு இடையில புகுந்து அவருக்கு சப்போர்ட்டா சண்டை போட ஆரம்பிக்கிறார். இதை பார்த்ததும் அந்த வீரருக்கு பயங்கர வியப்பு. சவுக்க வச்சு எல்லாரையும் போடு போடுன்னு போடுறார் நம்ம ஹீரோ. கீழே விழுந்து கிடந்தவருக்கு கை கொடுத்து அவரை தூக்கி தன்னோட குதிரையில ஏத்திக்கிட்டு அங்க இருந்து ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுறாங்க. காப்பாத்திட்டு போன நம்ம ஹீரோ அந்த வீரரை ஒரு வீட்டுக்குள்ள வச்சு காயம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சோதிச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு வெளியே குதிரை சத்தம் கேக்குது. உடனே நம்ம ஹீரோ நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பாக்குறாரு. அங்க பார்த்தா சித்ரா ஒரு குருவால வச்சுக்கிட்டு ஹீரோவை தாக்க ட்ரை பண்றாங்க. ஆனா சமயத்துல அதை பிடிச்சு கட்டாரியோட கூர்மையை விட உன்னோட கண்ணோட கூர்மை அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு ஃபிளட் டயலாக் விட்டுட்டு அவங்கள உள்ள இழுத்துட்டு வர்றார் ஹீரோ. சித்ராவை பார்த்ததும் எழுந்து உட்கார்றார் மாமா. ஆனா அவர் அங்க இருந்ததை சித்ரா பார்க்கல. சித்ரா இருந்த கோவத்துல ஹீரோவோட கையை கடிச்சிட்டு அவரோட கால்ல ஒரு மிதிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கையில இருந்த வாளை பிடுங்கி அவர் கழுத்துக்கு மேலேயே வைக்கிறாங்க.
அதை பார்த்தது மாமாவுக்கு பயங்கர சந்தோஷம். நான் வளர்த்தது ஒரு தோகை மயில் இல்ல, ஒரு புலிக்குட்டி அப்படின்னு நிரூபிச்சுட்ட அப்படின்னு சொல்லி கை தட்டுறாரு. அப்பதான் மாமா அங்க இருக்கிறதே பாக்குறாங்க சித்ரா. ஓடி போய் அவர் பக்கத்துல உட்காந்து, மாமா உங்களுக்கு ஒண்ணும் ஆகலே அப்படின்னு கேக்குறாங்க. ஆபத்துல இருந்தாதான் வீரனோட வாழ்க்கை உரமாவும் உறுதியாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை காட்டி இவர் தான் என்னை ஆபத்துல இருந்து காப்பாத்தினாரு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரோட நன்றிக்கு உரிமையானவர் அப்படின்னு சொல்றாரு. உடனே சித்ராவுக்கு அவரை போய் நம்ம அட்டாக் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ ஹீரோ அவங்க பக்கத்துல வந்து கட்டாரியை கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்க படிச்ச தடத்தை காட்டுறாரு. உடனே இவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேக்குறாங்க சித்ரா. உடனே அதுக்கு ஹீரோ, மன்னிப்புங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்றாரு. உடனே மாமாவும், ஆமா எனக்கும் அந்த வார்த்தை பிடிக்காது, இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் மக்கள் எல்லாரும் தப்பு செய்யறாங்க, அதை தப்பு செய்யறதை நம்ம நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோ, எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், நீங்க அரசாங்க குற்றவாளியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே உட்கார்ந்திருந்த ரெண்டு பேரும் எந்திரிச்சு இல்ல அப்படி இல்ல அப்படின்னு அவசரமா மறுக்கிறாங்க. அப்புறம் ஏன் உங்களை அரசாங்க வீரர்கள்லாம் துரத்திட்டு வந்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன, நீங்க எங்க போறீங்கன்னு இப்படின்னு அடுக்கடுக்கா கொஸ்டின் கேட்கிறாரு நம்ம ஹீரோ. உடனே அந்த மாமா அவரை ஸ்டாப் பண்ணி, தேவையில்லாத கேள்வியை நீ கேட்கலன்னா அனாவசியமா நான் பொய் சொல்ல வேண்டி இருக்காது அப்படின்னு சொல்லி மழுப்புறாரு. சரி, நல்ல சாதுரியமான ஆளாதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு ஹீரோ கேக்குறாரு. அதுக்கு சித்ரா, அதான் எங்களுக்கு தெரியுமே, நீங்க ஒரு மனிதர், இதயம் உள்ளவர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அப்படிப்பட்ட என்கிட்டயே உங்களை பத்தி நீங்க விஷயத்த சொல்ல மறைக்கிறீங்களே, பரவாயில்ல, ஆனா அதுக்காக நான் என்னை பத்தி மறைக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லி தன்னை பத்தி சொல்றார். அவரோட பேர் ரவீந்திரன். பெற்றோர் கிடையாது. வளர்த்தவர் காட்டு இலாக்காவை சேர்ந்த கருணாகரன். அவரும் இறந்துட்டார். இப்ப கருணாகரன் கொடுத்து விட்ட ஒரு லெட்டர் எடுத்துக்கிட்டு அந்த நாட்டோட திவானை பார்க்க அவர் போய்கிட்டு இருக்காரு. என்னோட தலை ரெண்டு பேருக்கு மட்டும்தான் வணங்கும் அப்படின்னு சொல்றாரு. யாரு அப்படின்னு சித்ராவும் மாமாவும் ஆர்வமா பாக்குறாங்க. அதுக்கு ரவீந்திரன், ஒண்ணு ஆண்டவன், ரெண்டாவது அந்த ஆண்டவனோட பிரதிநிதியா இருக்கிற அரசன் அப்படின்னு சொன்னதும் சித்ராவுக்கும் அவளோட மாமாவுக்கும் முகம் ஒரு மாதிரி ஏமாற்றமா ஆயிடுது. இந்த ரெண்டு பேரும் யாரு, அடுத்து நம்ம ஹீரோவோட லைஃப்ல என்ன நடக்க போகுது, இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.